செல்வியின் இனிய ஞாயிறு காலை வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சௌக்கியமா?
Village Cooking Tamil.
பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாமா? இது தாய் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். இந்த ரெசிபிக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும். சிக்கன்ல உப்பு, மிளகுத்தூள், சோயா சாஸ் சேர்த்து கலந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்துல oyster sauce, soya sauce, fish sauce, சர்க்கரை சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். ஒரு அகலமான கடாயில எண்ணெய் ஊத்தி அதுல நறுக்கின பூண்டு, இஞ்சி சேர்த்து கலந்து விடுங்க. அடுத்து நறுக்கிய வெங்காயம் சேர்த்து வதக்கி சிவப்பு மிளகாய் சேர்த்து கலந்து ஊற வச்ச சிக்கன் துண்டுகளை சேர்த்து கிளறுங்க. இப்போ கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து கலந்து விடுங்க. சிக்கன் வெந்ததும் கடாயில ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுக்கலாம். ஒரு போல்ல முட்டையை உடைச்சி ஊத்தி கலந்து வைங்க. இப்போ கடாயில முட்டையை ஒரு பக்கமா ஊத்தி வெந்ததும் சிக்கன் துண்டுகள் கூட மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்து வேக வச்ச சாதம் மற்றும் சாஸ் கலவையை சேர்த்து கலந்து விடுங்க. பேசில் இலை நறுக்கிய வெங்காயத்தாள் சேர்த்து கலந்து இறக்குங்க. தாய் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தயாராயிடுச்சு. வறுத்த முட்டை கூட வச்சு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.